வேல்வாங்கு வகுப்பு. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதன தந்தன தனதன தந்தன தந்தன தானாந்தன தானாந்தன. திடவிய நெஞ்சுடை அடியர் இடும்பை கெடும்படி தீயாங்குறை போயாழ்ந்தது. சயசய என்றிசை பரவிய எங்கள் கொடுங்கலி தேசாந்தரமே சாய்ந்தது. செயலுரை நஞ்சுறழ் மயலுறு நெஞ்சினர் வஞ்சக தீமான் கத தாமேங்கினர். சிகரதர் அங்கித மகர நெருங்கு பெருங்கடல் தீ மூண்டுதன் வாய்மாண்டது. தெரியலர் சென்றடை திசைகளில் என் கரி சிம்பெழ மாறாங்கிரி நூறாந்தொலை. சிகர நெடுங்கிரி குகைகள் திறந்துதி கந்தமும் லோகாந்தமு நீர் தேங்கின. சிறையுள் அழுந்திய குறைகள் ஒழிந்து சயங்கொடு தேவேந்திரர் சேணாண்டனர். திரிபுவனங்களும் ஒரு பயம் இன்றி வளங்கெழு சீர்பூண்டர நேர்பூண்டன. விடவசனஞ்சில பறையும் விரிஞ்சன் விளங்கது கால் பூண்டுதன் மேல் தீர்ந்தனன். விகசித சுந்தர விதரண ஐந்தரு வெந்தெழில் வீவான் பொழில் பூவாய்ந்தது. விழைவுதரும் பத சசிதன் விளங்கிய மங்கள நூல் வாங்கு கிளால் வாழ்ந்தனள். வெருவி ஒதுங்கிமை அவரவருஞ் சிறை வென்றித மேலாம்படியே மீண்டனர். விழியோர் இரண்டொரு பதுசத நின்றெறி கண்டகன் மேல் வாங்கிளை கால் சாய்ந்தது. வெளி முழுதும் திசை முழுதும் விழுங்கி எழுங்கன சூர்மாண்டர வேர்மாய்ந்தது. விபுதர் பயங்கெட நிருதர் தளங்கெட விண்கெடு மேடாம்படி பாடோங்கின. மிடைக்குரல் வெங்கொடி கழுகு பருந்து விருந்தன ஊனாந்தகல் வானார்ந்தன. அடவி படுஞ்சடை மவுலியில் வெம்பணி அம்பணியாமாங்கதர் வாமாங்கனை. அனுபவை அம்பிகை அனுதிதை அம்பை திரியம்பகி யாசாம்பரை பாசாங்குசை. அனகை அசஞ்சலை அதிகுண சுந்தரி அந்தரி காலாந்தகி மேலாந்திரு. அமலை அலங்கிருதை அபிநய பங்குரை சங்கினி மானாங்கனி ஞானாங்குரை. அணிமுக பந்திகள் சிறு பொறி சிந்த விளைந்தழல் வாய்க்கான்றிடு நாகாங்கதை. அபயவரம்புரி உபயகரந்திகழந்தணியாமாங்கரி தாய் மாண்பினள். அதுலை தருந்திரு மதலை இபங்கொல் பயங்கொடு பாய்மான் களை வாய்மான் புன. அணிகுரமென் புணர் தணிகையில் அந்தணன் இந்திர ராசாங்கமதாராய்ந்தவன். வடவையிடும்படி மணிமுடி பஞ்சழ விஞ்சிய மாடாம்புடை நாடாண்டகை.
வசைகரு துங்குரு பதியொடு தம்பியரும் படவே பாண்டவர் தேரூர்ந்தவன் வளவில் வளர்ந்திடை மகளிர் குவிந்து தடங்குடை வார்பூந்துகில் வார்பூம்புயல் வரைநிரை கன்றின முழுது மயங்கிய பண்கெழுவே ஏந்திய வாயான் கழல் மருதிடை சென்றுயர் சகடுதடிந்தடர் வெம்புளை வாய்கீண்டொரு பேய் காய்ந்தவன் மதசயிலம் பொற வரவிடு நெஞ்சினில் வஞ்சக மாமான் பகை கோமான் திரு மருகன் நிரம்பிய மதிமுக மஞ்சரி குஞ்சரி வாகாம்பறை தோய்காங்கேயன் மகபதி தன்பதி பகை கிழியும்படி அன்றடல் வாளோங்கிய வேல் வாங்கவே.